DEEPAM EYARKKAI YouTube சேனலில் வாழை திரைப்படத்தை பற்றி விமர்சனமும் சொல்லியிருந்தேன். அதை நானே எதிர்பார்க்கலிங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு அதை பார்த்துருக்காங்க. இது நான் பேசுனதுக்காக இல்லைங்க. மாரி செல்வம் இயக்குனர் அற்புதமாக அந்த படத்தை எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த படம் வந்ததுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் அவரை பற்றி தெரிஞ்சிட்டேன். பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், இப்போ வாழை, நான்கு படம் எடுத்திருக்கார் அவர். ஆனால் இந்த படத்தை பார்க்குற போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும், அதை நோக்கி படத்தை நகர்த்துவாங்க. ஆனால் இவர் தான் வாழ்ந்த அந்த ஊருக்காக, கிராமத்துக்காக, அதில் இருக்கிற வழியை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கார். என்ன எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு நான் சொல்கிற இந்த சீன் மனசளவில் பாதிச்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சிவானந்தன்கிறவர் நடிக்க வச்சிருப்பார் நம்ம இயக்குனர். அவர் அந்த சாப்பாடு பசியோட காலையில் சாப்பாடு இல்லாமல் வாழைக்காய் சுமக்கிறதுக்காக போயிருப்பார். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு நாட்டியம் ஆடுறதுக்காக, டான்ஸ் ப்ராக்டிஸ்க்காக போகணும். அதை எப்படியோ கெஞ்சி கூத்தாடி போயிடுவார் சாப்பிடாம. அங்கே டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சோன்னே அந்த டீச்சர் சொல்லுவாங்க, நீ வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிருன்னு. இல்லைங்க டீச்சர், நான் பாட்டுக்கு அப்படியே போனேன்னா வாழைத்தோப்பில் வாழைப்பழம் இருக்கும், சாப்பிட்டு போயிடுவேன், பசியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். ஆனால் வர்ற வழியில் பசி வாய்த்தை பிடிச்சிட்டே வருவார். வாழைத்தோப்புக்கு எப்படியோ வந்துடுவார். அங்கே வந்து தேடி பார்க்குறாரு, வாழைத்தோப்பில் வாழை பழமே இல்லை. அப்படியே கஷ்டப்பட்டு தேடுறாரு. ஒரே ஒரு கொ கொலையில் ஒரு நாலு பழம் பழுத்துருக்குது. நம்ம தேட்டரில் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த கதையோட ஒன்றி, பார் பார் நாலு பழம் பழுத்துருக்குது பார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு இயக்குனர் ஒவ்வொருத்தரோட மனசை பிடிச்சி அங்கே திரையில வச்சிருக்கார். எப்படியோ அதை ஜம்ப் பண்ணி தான், ஏன்னா சின்ன பையன், அந்த வாழைத்தார் ஹைட்டாக இருக்குது, அதையே பிடிக்கவே முடியல. எப்படியோ ஜம்ப் பண்ணி சாய்ச்சி விட்டு வா வாழைத்தாரை பிடிக்க முடியாமல் அந்த மரத்தவே சாய்ச்சி அந்த வாழைத்தாரில் இருக்கிற பழத்தை எடுத்து வாயில் வைக்கிறார்.
அந்த சமயம் அந்த தோட்டத்துக்காரர் வந்துடுறார். வந்து தொட்டார்னு அடித்து, நீ யார்ரா, எவன்டாவ, எதுக்குடா வாழைத்தாரை சாத்த, அவரோட பாணியில் சத்தம் போட்டு பையனோட தலையில் வாழைத்தாரை தூக்கி நிறுத்தி, உனக்கு இதுதான் பனிஷ்மெண்ட்டு, அப்படியே தொங்கு அப்படின்னு. அவன் பசியோட மயங்கி மயங்கர நிலைமையில் இருக்கிறான். கொஞ்ச நேரம் அப்படியே தலையில் சுமந்து அப்படியே ரொம்ப சிரமப்பட்டு கடைசியில் வேறு வழி இல்லை, ரொம்ப நசுக்கிற போது என்ன பண்ணுவாங்க, தள்ளி விட்டு போட்டு ஓடியாந்துடுறான். அப்படியே ஒடியா ஒடியா ஒடியாரா. அங்கே வந்து பார்த்தா வீட்டில் சாப்பாடு இருக்கான்னு போய் பார்க்குறான். வீட்டுக்கு போய் அந்த சீனெல்லாம் அற்புதமாக இருக்கும். அங்கே சாப்பாடு சட்டியில் இருக்கும். அப்படியே கையை விட்டு எடுத்து பிளேட்டில் போடுவார் தண்ணியோட பழைய சாப்பாடு. அதை அப்படி உட்கார்ந்து அவசரமாக ஒரு வாரத்தை சாப்பிடுவார். அவங்க அம்மா வர்றாங்க, சத்தம் கேட்குதுன்னு சொல்லி அவங்க அம்மா வர்றாங்க. இவன் சாப்பிட்றத பார்த்துட்டு, டே அயோக்கி பேல அப்படின்னு அடிக்கிறதுக்கு போகிறாங்க. ஏண்டா ஏண்டா காய் சுமக்கு போகல, இங்கே வந்து உட்காந்துருக்கிற, நான் உனக்கு தான் சாப்பாடு கொடுத்து விட்டேன்ல அப்படின்னு போய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் சொல்ல டான்ஸ் ப்ராக்டிஸ் அது இதுன்னு சொல்கிறத அவங்க ஏற்றுக்கல. உடனே அவன் ஓடி வெளியே ஒடியாந்துடுறான், அடி தாங்க முடியாமல். அப்பவும் சாப்பிட முடியல. நேராக அவன் என்ன பண்ணுறான், அப்படியே நடந்து அப்படியே கண்ணு சுற்றுற மாதிரி பக்கத்தில் குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துல போய் அப்படியே மோந்து மோந்து தண்ணியை மட்டும் குடிக்கிறான். சார் அந்த சீனெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்துடுறான். வெளியே வந்து அப்படியே மயங்கின மாதிரி படுத்துடுறான். அதுக்கு அடுத்தது தான் கிளைமாக்ஸ். அந்த கிளைமாக்ஸ்லேயும் கூட அந்த லாரி ஆக்சிடெண்ட் ஆகி பத்தொம்பது பேர் இறந்துடுறாங்க. அங்கே அப்படியே ஊருக்குள்ளே வர்றான், கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் அப்படியே ஒவ்வொருத்தரும் இறந்து கிடக்கிற பார்க்குறான். இவனுக்கே அழுக முடியல, வயிறு வயிற்ற பிடிச்சிட்டே பசி பசி பசியோட உணர்வு அப்போ தான் தெரியுது. அவங்க அக்கா இறந்து கிடக்குறாங்க, அவங்க அக்கா காதல நிறைஞ்சு கிடக்குறான், கூட வே இருந்தவங்கெல்லாம் அந்த நண்பன் இறந்து கிடக்குறான். இவன் அழுகிறக்கே முடியாத சூழ்நிலை. மறுபடியும் அப்படியே நொந்துட்டு வயிற்று வலியோட போய் மறுபடியும் அந்த சாப்பாடை எடுத்து பிளேட்டில் போட்டு மறுபடியும் எடுத்து வாயில் வைக்கிறான். அந்த சமயத்திலே இவங்க அம்மா இவன் போகாமல் விட்டதுனால, டான்ஸ் ப்ராக்டிஸ் போனதுனால இவனும் அந்த ஆக்சிடெண்ட்டில் அடிபடாமல் இருந்தானேன்ட்டு அழுதுட்டு வந்து சொல்கிற போது மறுபடியும் அம்மா அடிக்க வர்றாங்களேன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை வச்சு போட்டு மறுபடியும் ஓடிடுவான்.
அந்த சீன் உண்மையாலுமே எல்லாரும் அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக நடிச்சிருக்காரு. இன்னும் நிறையா இருக்குது, நானே சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் இந்த படத்தை அவசியம் தேட்டரில் போய் பாருங்கள். அப்போ தான் அந்த உணர்வோட இயக்குனர் எந்த உணர்வோடு எடுத்திருக்காரோ அது அப்படியே உங்களுக்கு சேரும். அருமையாக இருக்குது. அவசியம் இந்த வாழை திரைப்படத்தை போய் பாருங்கள்.
இந்த திரைப்படத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களுமே மிகச்சிறப்பாக வேலை வாங்கியிருக்காரு நம்ம இயக்குனர். புதுமுகமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்து ஒவ்வொருத்தரும் அற்புதமாக வாழ்ந்திருக்கிறாங்கன்னே சொல்லலாம். நாற்பது ஐம்பது கிலோ இருக்கிற வாழைத்தாரை தலையில் தூக்கி வச்சு நடக்கிறதுனா சும்மாங்களா? லாங் ஷாட்னா எவ்வளவோ தூரத்துக்கு நடந்து வரணும். ச அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு சீனுமே நடிக்க வச்சிருக்காரு. கேமராவுமே நடிச்சிருக்குன்னா பாருங்களே. அது மட்டும் இல்லை, எடிட்டிங் அதை விட சூப்பராக இருக்குதுங்க.
இந்த அளவுக்கு நான் இதோட நிறுத்திட்டு எப்படியோ ஒரு வழியாக கோயம்புத்தூர் இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து சேர்ந்ததுங்க. அருமையான ஒரு ட்ரிப்பு முடிச்சுட்டு ஒரு ஆர்டர் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பற்றி மக்களுக்கு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே போல் சுவாரஸ்யமான சில தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.